Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, பல்லடம்லேருந்து உடுமலை போகிற வழியில் பூளவாடின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடிமங்கலம் நாலு ரோடு பூளவாடி நியர்பையில் சென்டரான ஒரு பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, உங்களுக்கு கொல்லுப்பாளையம் அப்படிங்கிற வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான லேண்டு. கிட்டத்தட்ட ஐம்பது சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு அடி ரோடு ஃபேஸிங்கில் வந்து கிடைக்கிறதுக்குள்ள சான்ஸே கிடையாதுங்க. நீங்களும் நிறையா சேனலில் வீடியோஸ் பார்ப்பீங்க, நிறைய பேர் லேண்ட் போடுறாங்க. முந்நூறு அடி ரோடு ஃபேஸில் ஐம்பது சென்ட் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு ஐம்பது சென்ட்டு அது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் வந்து டவர் லைன் வந்து போயிருங்க. அந்த டவர் லைனோட சேர்த்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு அறுபது சென்ட் அறுபத்தஞ்சு சென்ட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு அருமையான பூமி. அதுவும் பாருங்கள், மெட்டல் ரோடு ஃபேஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பூமி வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பூமியோட ஜலம் மூலம் கரெக்டாக இழுத்து நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நம்ம காட்டுக்கு அப்படியே கிழவர் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிஏபி மெயின் வைக்கல் சேனலே போகுதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் வருஷம் வருஷம் அதில் வந்து தண்ணி வந்து ஒரு ஆறு மாதம் மினிமம் மூணு மாதம் போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் வாட்டர் சோர்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு போரே போட்டிங்கனாலுமே மினிமம் ஒரு ஐநூறு அடி போட்டிங்கன்னா போதும், நல்ல ஒரு தண்ணி ஆயிக்குங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட் அறுபத்தஞ்சு சென்ட் எவ்வளோ ரோடு ஃபேஸிங்ல நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான லேண்டு. உங்களுக்கு லேண்டு இந்த லேண்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோட்லேருந்தும் போய்க்கலாம். அதே மாதிரி பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துமே நீங்கள் போய்க்கலாங்க. ரெண்டு விதமான வழி இருக்குது. அதே மாதிரி பஸ் ரூட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு போகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு எட்நூறு மீட்டர் வருங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. நீங்கள் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் வாங்கி போட்டோம்னா நல்ல ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கலாம். ஆளுக்கு ஒரு முப்பது சென்ட் வாங்கி போட்டுக்கலாம். நல்ல ஒரு மெயினான ஏரியாங்க இந்த ஏரியா. குடிமங்கலமெல்லாம் நீ பைபாஸ்லாம் ஆயிடுச்சுன்னா இந்த ஏரியாவிலெல்லாம் சொல்ல வேண்டியது இல்லைங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு ஏக்கரில் டவர் லைன் போகிறது வந்து பாருங்க, அந்த லாஸ்ட்டில் டவர் லைன் போகுது. நீங்கள் அதோட சேர்த்து டோட்டலாக ஒரு ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் லைன் இல்லாமல் அறுபது சென்ட் மட்டும் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் லேண்டை வந்து நேரில் பாருங்கள். பூமி பிடிச்சது அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் கம்மி பண்ணியே பேசி வாங்கி கொடுக்குறோம். நல்ல ஒரு சூப்பரான லேண்டுன்னு சொல்லாங்க. பாருங்கள், ரோடு ஃபேஸிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான லேண்டு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சிங்கன்னா சூப்பரான பூமிங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். நன்றி.